இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல இயக்குனரான ஷியாம் பெனகல் அவர்கள் சிறுநீரக கோளாறு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்திய சினிமாவில், அதுவும் குறிப்பாக இந்தி சினிமாவில் மிகப்பெரிய பிரபலமான இயக்குனராக உருவெடுத்திருந்தவர் தான் ஷியாம் பெனகல் அவர்கள். குறிப்பாக அவர் இயக்கத்தில் வெளிவந்திருந்த அங்கூர், நிஷாந்த், மம்மோ போன்ற படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அன்றைய தேதியில மிகப்பெரிய வெற்றி இயக்குனர் அப்படின்னா ஷியாம் பெனகல் அவர்களை சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினெட்டு தேசிய விருதுகளை அவர் வாங்கி குவிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம வங்கதேச அதிபரான முஜிபுர் ரஹ்மான் அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எடுத்திருந்தாரு. முஜிப் த நேசன் அப்படின்னு எடுத்திருந்தாரு. அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இப்படி தன்னோட வாழ்நாளோட கடைசி நாள் முதற்கொண்டு அவர் மிகச்சிறந்த படங்கள் எடுத்து வந்திருந்தாரு. கடந்த சில வருடங்களாகவே அவருக்கு சிறுநீரக கோளாறு இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில தொண்ணூறு வயதான ஷியாம் பெனகல் அவர்கள் வயது மூப்பு காரணமாகவும் அது மட்டும் இல்லாம சிறுநீரக கோளாறு காரணமாகவும் சிகிச்சை எடுத்து வந்தது பலனின்றி அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. அவரோட மறைவு செய்தி வெளியானதிலிருந்தே தொடர்ந்து இரங்கல்கள் வந்த வண்ணம் இருக்கு. அவர் கூட பணிபுரிந்த நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள் அப்படின்னு ஏராளமான பேர் வந்துட்டு அவருக்கு கண்டோலன்ஸ் மெசேஜஸ் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ரசிகர்களுமே அவருக்கு கண்டோலன்ஸ் மெசேஜஸ் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல இசையமைப்பாளரான தேவா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ரஜினிகாந்த் சாரோட படம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு பேசியிருந்தது ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. tamil சினிமால மிக பிரபலமான இசையமைப்பாளர்கள்ல ஒருத்தர் தான் தேவா. இவர் ரஜினிகாந்த் சாரோட அண்ணாமலை அப்படிங்கிற படத்துல இணைஞ்சிருந்தாரு. அந்த படத்துல வந்த பாடல்களும் சரி, பிஜிஎம்மும் சரி, இப்போ வர ரஜினிகாந்த் சாரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டா இருந்து வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பாட்ஷா அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு, சொல்லவே வேணாம். அதற்கடுத்து அருணாச்சலம் அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாரு. மூணு படம் பண்ணியிருந்தாலும் முத்தான படங்களா பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் சாரோட அவருக்கு பணிபுரிகிற சந்தர்ப்பமே அமையல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில ஒரு இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வருஷா வருஷம் ரஜினிகாந்த் சாரை பார்த்து பேசி பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் இருக்கேன். அவருக்குமே கண்டிப்பாக மனசுல தோணும் என் கூட படம் பண்ணணும் அப்படின்னு. எனக்குமே அந்த ஆசை இப்போ வர இருக்கு. ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் காலமும் அப்படி இல்லை. ஒருவேளை அது அமைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் பண்ணணும்னு எண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் நானும் காத்திருக்கோம், தலைவரும் காத்திருக்காரு. அதற்கான சந்தர்ப்பம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் எனக்கு மற்ற நடிகர்கள் கூடயும் பண்ணணும்னு ஆசை இருக்கு. குறிப்பாக விஜய், அஜித் இவங்களுக்கெல்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கு. அப்போவே நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் அதிகமாக கேட்குறது சூப்பர் ஸ்டாரோட பண்ணணுங்கிறது தான். அது ஒரு ட்ரேட்மார்க் இருக்கு. மறுபடியும் இந்த காம்போ சேர்ந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் அதற்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தேவா அவர்கள் பேசியிருந்த இந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் சாரோட தேவா சார் பண்ணியிருந்த எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இருந்துச்சு. பிஜிஎம்ஸ் முதற்கொண்டு மறுபடியும் தேவா சாரோட ரஜினிகாந்த் சே சேர்ந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அண்ட் அவருமே இன்னைய தேதிக்கு இருக்க மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டை மாற்றிக்கிட்டு மியூசிக் போட்டார்னா கண்டிப்பாக இது அமைகிறதுக்கு ஏகபோக வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ரஜினிகாந்த் மற்றும் தேவா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருந்த படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த படத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.